சலாம் அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷால்லா இன்றைக்கி பார்க்க போகிற Submitters Perspective article May nineteen ninety seven edition, titled God is the ultimate judge. கடவுள்தான் இறுதியான நீதிபதி. சூரா முப்பத்தி ஒம்பது வசனம் ஏழு. நீங்கள் நம்ப மறுத்தால் கடவுள் எவர் ஒருவருடைய தேவையும் இல்லாதவர். ஆனால் தன் அடியார்கள் தவறான முடிவெடுப்பதை காண அவர் விரும்புவதில்லை. நன்னறிவுடையவராக இருக்க நீங்கள் முடிவெடுத்தால் அவர் உங்கள் பால் திருப்தி கொள்கின்றார். எந்த ஒரு ஆன்மாவும் மற்றொரு ஆன்மாவின் பாவங்களை சுமப்பதில்லை. இறுதியாக உங்கள் இரட்சகரிடமே உங்களுடைய திரும்புதல் இருக்கின்றது. பின்னர் நீங்கள் செய்த ஒவ்வொன்றையும் பற்றி அவர் உங்களுக்கு அறிவிப்பார். ஆழ்மனதின் எண்ணங்களை அவர் முற்றிலும் அறிந்திருக்கின்றார். ஜட்ஜிங், தீர்ப்பளிக்கிறது, இல்லாட்டி ஒரு விஷயத்தை பற்றி நம்மளா வந்து இது இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வர்றது, அது வந்து நம்ம எல்லாருமே டெய்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகும்போது நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாக ஜட்ஜிங்கை பற்றி நான் இந்த இதில் வந்து பேச வரல. ஏன்னா வந்து நம்மளுக்கு சில விஷயத்தை பற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு தகவல் இல்லாதப்போ நம்ம வந்து நிறைய நேரங்களில் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம சுற்றி உள்ள விஷயங்கள் பற்றி, சுற்றி உள்ள பொருட்கள் பற்றி, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ற அந்த ஸ்பேஷியல் ஓரியன்டேஷன் பற்றி நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்லேயே தான் நம்ம வந்து இருக்கிறோம். நம்மளாவே வந்து அதை அசியூம் பண்ணிட்டு நம்மளாவே வந்து நம்ம இப்படி தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம பிரெயின் வந்து நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம். அது ஒரு எதனா ஒரு இமேஜ், எதனா ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து எங்கேயுமே அது வந்து நகராது, அது ஒரு ஸ்டாட்டிக் இமேஜாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை பார்க்கப்போ அதை சுற்றுற மாதிரியோ அதை நடக்கிற மாதிரியோ இல்லை அதை மூவ் ஆகிட்டே இருக்க மாதிரியோ நம்மளுக்கு வந்து தோணும். அது ஏன்னா நம்ம மூளை வந்து அந்த விஷயத்தை பார்க்கும்போது நம்மளோட கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அது பார்த்த சிமிலரான விஷயத்தை வச்சு அதோட இதை ரிலேட் பண்ணி, ஸோ இதுவும் அந்த அதே மாதிரியே தான் இருக்குது, அது நகர்ச்சு அப்போ இதுவும் வந்து நகரும் அப்படின்ற மாதிரி நம்ம மூளையாக வந்து ஒரு அசம்ஷன் வந்து கிரியேட் பண்ணிக்குது. அதுவும் வந்து ஜட்ஜ்மெண்ட்ல தான் வரும். ஆனால் நான் இப்போ எதை பற்றி பேச வரேன், என்னோட கன்சர்ன் என்னன்னா வந்து நம்ம கம்யூனிட்டியில் இருக்கிற மற்ற மக்களை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணுறது, இல்லாட்டி மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிற மக்களையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணுறதை பற்றி தான் வந்து நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன்.
இந்த மாதிரி மற்ற மக்களை ஜட்ஜ் பண்ணுறது, அவங்கள பற்றி நம்மளா ஒரு முடிவுக்கு வர்றது, நம்மளா வந்து அசியூம் பண்ணிக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா மனிதர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம எல்லாருமே வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருள் கிடையாது. நம்மளோட ஐடியாஸ் சரி, நம்மளோட ஐடென்டிட்டியும் சரி, நம்மளோட கருத்துகள் எல்லாமே வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. நான் வந்து என்னோட சொந்த கம்யூனிட்டியிலேருந்து, என்னோட சொந்த சமூகத்திலேருந்து ஒரு எக்ஸாம்பிளை வந்து வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதனால் நம்ம எல்லாருமே அதை வந்து ரிலேட் பண்ணி பொருந்தி பார்த்துக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லாருமே வந்து சப்மிட்டர்ஸாக இருக்கோம். கடவுளோட கட்டளைகளை ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அப்படி இருக்கும் போதும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மார்க்கத்தில் வந்து ஒவ்வொரு சில விஷயங்கள்ல வந்து வே வேறுபட்ட கருத்துகள் வந்து இருக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்த மக்களாக இருந்தாலும் Islam அப்படின்ற மார்க்கத்தோட சில சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து நம்ம எல்லாருமே ஒரே கருத்தில் இருக்கிறோமா அப்படின்னா வந்து கிடையாது. நம்மளுக்கு வந்து வேறு வேறு கருத்துக்கள் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து நம்மளோட நம்ம வச்சிருக்க டிஸ்கஷன், கலந்துரையாடல்கள் எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப எக்ஸைட்டிங்காக வந்து அது ஆக்குது. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தருது, மற்றவங்களோட ஐடியாஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதை கற்றுக்கிறதுக்கு, அது சரியாக இருந்துச்சுன்னா அதை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக இருக்குது. எப்படி நம்மளோட கருத்துக்கள் வந்து மாறுதோ அதே மாதிரி நம்மளோட நன்னெறியனோட லெவலும் வந்து மாறும். எல்லாருமே வந்து ஒரே நிலையில வந்து இருக்கிறது கிடையாது. Koran படிக்கிற எல்லாருமே வந்து அதோட கடவுளோட வார்த்தை தான் அப்படின்னு நம்பி உடனே வந்து எல்லாருமே வந்து நன்னெறியான வாழ்க்கை வாழ்ந்து யாருமே அப்படியே பாவமே செய்யாமல் Quran ல உள்ளதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி நடப்பாங்க அப்படின்னா அப்படி வந்து இப்போ நடக்கிறது கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து நம்மளோட நம்பிக்கையில வேற வேற நிலைகள்ல இருக்கோம். அண்ட் கடவுளோட உதவியால நம்ம தொடர்ந்து வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம இந்த மாதிரி வந்து வெவ்வேறு நிலைகள்ல இருக்கிறனால மற்றவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணுறது, மற்றவங்கள கண்டம் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம மற்ற நம்பிக்கையில் உள்ளவங்களையும் சரி, இல்லை நம்மளை விட வேறு நன்னெறிலே வேறு லெவலில் இருக்கிறவங்களையும் சரி, அவங்க நம்மளோட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகிடுது. ஆனால் இப்படி மற்றவங்க மேலே ஜட்ஜ்மெண்டலாக இருக்கிறது வந்து நம்ம அவாய்ட் பண்ண, நம்ம தவிர்த்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா Quran ல எல்லாம் சொல்கிறாங்க, மற்ற மக்களை அவங்களோட செயல்களுக்காக ஜட்ஜ் பண்ணுறதோ இல்லை அவங்கள கண்டம் பண்ணுறதோ நம்மளோட ரோல், நம்மளோட வேலை கிடையாது. அது சூரா ஏழு வசனம் ரெண்டில் பார்க்குறோம்.
இவ்வேதம் உமக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உம்முடைய இதயத்தில் இது பற்றிய சந்தேகத்திற்கு நீர் இடமளிக்க வேண்டாம். இதனை கொண்டு நீர் எச்சரிக்கை செய்யும் பொருட்டு, மேலும் நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு நினைவூட்டல் வழங்கும் பொருட்டும். Allah நம்மளுக்கு இந்த scripture, இந்த வேதத்தை தந்திருக்காங்க. நம்ம அதை வந்து படித்து அதை பின்பற்றி மற்ற மக்களுக்கு வந்து அதை நினைவூட்டி அவங்கள எச்சரிக்கை செய்கிறதுக்காகவும் Allah வந்து அதை தந்திருக்காங்க. இந்த Quran இல் வந்து நம்ம தான் மற்றவங்களுக்கு ஜட்ஜ் பண்ண போகிறோம், நம்ம தான் வந்து Quran ஐ வச்சு மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு தீர்ப்பு சொல்கிறதோ இல்லை மற்றவங்களை கண்டமோ பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து எந்த இடத்துலையுமே சொல்லலை. என்னோட ஒப்பீனியன் படி என்னென்னா, நம்மளோட சொந்த ஈகோனாலையும் நம்மளோட இன்செக்யூரிட்டினாலையும் தான் வந்து நம்ம எல்லாருமே நம்மளை மாதிரி இருக்கணும், எல்லாருமே நம்மள மாதிரி நம்பிக்கை கொள்ளணும், நம்மளோட கருத்துலேயே தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே வந்து நம்மளோட ஈகோவோட ஒரு வெளிப்பாடாக தான் இருக்குது. Quran இல் சூரா ஐந்து வசனம் நாற்பத்தி எட்டில் சொல்கிறாங்க, Koran ஆதாரமாக கொள்ள வேண்டிய இறுதி புத்தகம். அதன் பிறகு நாம் உமக்கு சத்தியம் நிறைந்ததாகவும் முந்தைய வேதங்களை உறுதிப்படுத்துவதாகவும் மேலும் அந்த வேதங்களை ரத்து செய்துவிட்டு அவற்றிற்கு பதிலாகவும் இந்த வேதத்தை நாம் உமக்கு வெளிப்படுத்தினோம். கடவுளின் வெளிப்பாடுகளுக்கு ஏற்ப நீங்கள் அவர்களுக்கிடையே தீர்ப்பு செய்ய வேண்டும். மேலும் உங்களிடம் வந்திருக்கக்கூடிய சத்தியத்திற்கு அவர்கள் முரண்பட்டால் அவர்களுடைய விருப்பங்களை பின்பற்றாதீர்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாம் சட்டங்களையும் மாறுபட்ட சடங்குகளையும் கட்டளையிட்டுள்ளோம். கடவுள் நாடியிருந்தால் அவரால் உங்களை ஒரே கூட்டத்தினராக ஆக்கியிருக்க முடியும். ஆனால் அவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வெளிப்பாடுகளின் மூலமாக உங்களை இவ்வாறு அவர் சோதனைக்கு உள்ளாக்குகின்றார். நீங்கள் நன்னெறியில் போட்டியிடுங்கள். உங்களுடைய உங்கள் அனைவருடைய இறுதி விதி கடவுளிடமே உள்ளது. பின்னர் நீங்கள் தர்கித்து கொண்டிருந்த அனைத்தையும் அவர் உங்களுக்கு அறிவிப்பார். ஸோ இதில் பார்க்குறோம், Allah நம்ம மனிதர்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரே கூட்டத்தினராக ஆக்கிடலை. அதுக்கு பதிலாக நம்ம எல்லாருக்குமே வந்து டிஃப்ரென்சஸ், டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டியில் நம்மளை வந்து எல்லாம் படைச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்குது. நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நம்ம எப்படி வாழணும் அப்படின்ற சாய்ஸை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து Allah நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சாய்ஸ் நம்மள்கிட்ட கொடுக்கப்படுறப்போ, அந்த தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் நம்மள்கிட்ட இருக்கிறப்போ, நம்மளுக்கு எது சரியோ அதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா மறு உலகத்தில் வந்து நம்மளோட சொந்த ஜட்ஜாக வந்து நம்ம தான் இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூரா எழுபத்தி ஐந்து வசனம் பதினாலு மற்றும் பதினைந்துல, மனிதன் தனக்கே நீதிபதியாக இருப்பான். மன்னிப்பு கோரல் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ஸோ நம்மளை நம்ம நம்மளை வந்து மற்றவங்க எப்படி ஜட்ஜ் பண்ணணும், இல்லை நம்மளை நம்ம எப்படி ஜட்ஜ் பண் ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, நம்ம ஆசைப்படுவோமோ, அதே மாதிரி தான் மற்றவங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். ஒருத்தவங்கள வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங்னாலேயோ இல்லை அவங்களோட மார்க்கத்தினாலேயோ இல்லை அவங்களோட அப்பியரன்சஸ்னாலேயோ ஜட்ஜ் பண்ணுறதை விட, அப்படி ஜட்ஜ் பண்ணாமல் அவங்களோட தனிப்பட்ட நம்பிக்கையும் அவங்களோட செயல்களும் தான் வந்து முக்கியமாக இருக்குது. அப்படி நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சு ஜட்ஜ் பண்ணாமல் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் மற்ற மற்ற இதுங்களை வச்சு ஜட்ஜ் பண்ணுறது வந்து அது ப்ரெஜுடிஸ் ஆகிடும். அவங்க மேலே தப்பான எண்ணம் கொள்றதுக்கு வந்து நம்மளுக்கு கொண்டு போய் விட்டுரும். அண்ட் அது வந்து Quran ஆல் அக்செப்டபிள் கிடையாது. சூரா ரெண்டு வசனம் நூற்றி பதிமூணு, கிறிஸ்தவர்களிடம் எந்த அடிப்படையும் இல்லை என்று யூதர்கள் கூறினார்கள். அதே சமயம் யூதர்களிடம் எந்த அடிப்படையும் இல்லை என்று கிறிஸ்தவர்கள் கூறினார்கள். இருப்பினும் அவர்கள் இருவரும் வேதத்தை படிக்கின்றார்கள். இவ்விதமானவை அறிவில்லாதவர்களின் கூற்றுகளே ஆகும். மீண்டும் உயிர்ப்பித்தெழுப்பப்படும் நாளில் அவர்களுடைய தர்க்கங்கள் குறித்து கடவுள் அவர்களுக்கு தீர்ப்பளிப்பார். Islam அப்படின்ற மார்க்கம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு ரெண்டு இதாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மார்க்கம் கிடையாது. ஒன்று வந்து யாருமே பாவம் பண்ணாமல் அவங்க வந்து ரொம்ப தூய்மையான மக்களாக இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க வந்து ரொம்ப கெட்டவங்களா நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டாக அதை வந்து பிரிச்சிட முடியாது. நடுவில் வந்து ஒரு ரீஜன் இருக்குது, அங்கே வந்து பாவ மன்னிப்பு இருக்குது, அங்கே வந்து கடவுள் இருக்கார். ரொம்ப மிக்க அருளாளராக மிக்க கருளை கரு கருணையாளரான நம்மளுடைய கடவுள் இருக்கார். நம்மளோட விதி என்ன அப்படின்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நம்ம வந்து கட கடவுளுடைய ரோலை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணக்கூடாது. நம்மளுக்கு தெரியாத மற்ற மக்களை பற்றி நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அதனால் அதை வச்சு வந்து நம்ம அல்லா மாதிரி மற்றவங்களை வந்து ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. முன்னாடியே சொல்லியிருந்தேன், Allah வந்து நம்மளுக்கு நடுவில் வேறுபாடுகளை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத தேர்ந்தெடுத்து நம்ம வாழ முடியும். ஸோ இப்போ வந்து ஒரு இமேஜின் பண்ணி பார்ப்போமே, நம்ம வந்து ஒரு உலகத்தில் இருக்கோம். அந்த பூமியில் அந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு சாய்ஸுமே கிடையாது. ஸோ வந்து இப்போ ஒரு ஒரு Muslim நாடு இருக்குது. அந்த நாட்டில் வந்து பிக்ஸ் பன்றிகளே வந்து அவங்க வளர்க்குறதே கிடையாது. அங்கே வந்து மது வந்து அவைலபிளாகவே இருக்காது. ஆண்களும் பெண்களும் வந்து பிரித்து தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்காங்க. வெப்பன்ஸ் வந்து அங்கே செய்கிறதே கிடையாது. அதே மாதிரி வந்து மக்கள் எல்லாருமே அஞ்சு வேளை கண்டிப்பாக தொழுவணும், Allah க்கு மட்டும் கண்டிப்பாக தொழுவணும் அப்படின்றதுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணப்படுறாங்க. ஸோ இந்த சினாரியோவில் உள்ள மக்களை பார்த்தோன்னா அவங்க எல்லாருமே வந்து நன்னறியான வாழ்க்கை வாழ்கிற மக்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மேட்டரில் எந்த சாய்ஸுமே இல்லாமல் அவங்க நன்னறியாக இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க பாவம் பண்ணுனாவோ இல்லை வந்து நன்னறியான செயல்கள் இதெல்லாம் வந்து நான் செய்ய மாட்டேன், செய்யாமல் இருப்பேன், இது செய்வேன் அப்படின்றதுக்கு வந்து அவங்களுக்கு எந்த ஒரு வழியுமே கிடையாது. அவங்க இதை வந்து செஞ்சு தான் ஆகணும்.
இப்போ அதே மாதிரி இன்னொரு கண்ட்ரி இருக்குது. இப்போ அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரி இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன். அங்கே வந்து மதுக்கும் சரி ட்ரக்ஸ்க்கும் சரி ஈஸியான ஆக்சஸ் இருக்குது. யார் வேணாலும் அது அது வந்து யாருக்கு வேணும்னாலும் அது வந்து கிடைக்கும். அதே மாதிரி வேறு வேறு மார்க்கம், இணை தெய்வங்கள் இதெல்லாம் நிறையா இருக்குது. ஒழுக்கமின்மை, வைலன்ஸ் இதெல்லாமே வந்து க்ளோரிஃபை பண்ணப்பட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரில், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒருத்தவங்க வந்து நன்னறியான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னா அதுதான் வந்து இன்னும் ஒரு அவங்களோட நம்பிக்கைன்னு ஒரு வெளிப்பாடாக அவங்க வந்து ரொம்ப எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு காமிக்கும். அந்த இன்னொரு Muslim நாட்டில் இருக்க அந்த மனிதரை விட இந்த மாதிரி ஒரு நாட்டில் வந்து நன்னறியான வாழ்க்கை வாழ்கிறவங்க தான் வந்து இன்னும் ஒரு நன்னறியில் சிறந்தவங்களாக இருக்கிறாங்க. இது ஏன்னா அமெரிக்காவில் வந்து நம்மளுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. நம்ம வந்து தவறான வழியிலையும் போகலாம், நல்ல வழியிலையும் நம்ம வந்து போகலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் சரியான விஷயத்தை தான் செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம சாய்ஸ் எடுத்து நம்ம அந்த முடிவை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அதை செய்கிறோம். இந்த ரெண்டு சூழ்நிலையுமே பார்த்தோன்னா அந்த மனிதரோட செயல்கள் வந்து ஒரு நன்னறியான ஒரு சப்மிட்டரோட செயல்களாக தான் இருக்குது. ஆனால் இங்கே எது முக்கியமான விஷயம்னா நம்மளோட இன்டென்ட் என்னவா இருக்குது, அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குது, அண்ட் வந்து நம்மளோட செ நம்ம அந்த செயல செயல்களோட நோக்கம் என்ன, அந்த செயல்கள் எதுக்காக செய்கிறோம் அப்படின்ற அந்த புரிந்து கொள்ளுதல் தான் வந்து இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. நம்ம வந்து நம்மளோட மார்க்கத்தை புரிஞ்சு நமக்காக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மளோட அப்பா அம்மா மேலே இருக்க பயத்தினாலேயோ இல்லை மற்ற மக்கள் என்ன சொல்லுவாங்கன்ற பயத்தினாலேயோ நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னா அதோட நோக்கமே வந்து டிஃபீட் ஆயிரும், அந்த பர்பஸே வந்து டிஃபீட் ஆயிரும். நம்ம வந்து பயப்பட வேண்டிய பயப்படக்கூடிய ஒரே விஷயமா என்ன இருக்கலாம் அப்படின்னா Allah மட்டும்தான். நம்ம வந்து நம்மளோட முடிவுகள் எல்லாத்தையும் Allah சொல்லி கொடுத்த மாதிரி Allah மேலே பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம பயப்படுறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஸோ கடைசியாக வந்து நான் ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஸ் ப்ரோக்ராமில் நான் வந்து ஒரு கவுன்சிலராக இருந்தேன். அப்போது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு அட்வைஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு விரும்புகிறேன். இந்த ப்ரோக்ராமில் வந்து வெவ்வேறு இனம் சார்ந்த, மதம் சார்ந்த, வெவ்வேறு பேக்ரவுண்டில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்து ப பங்கேற்றுக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தருடைய மார்க்க நம்பிக்கைகளை வந்து அந்த குரூப்புக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறப்போ வந்து அவ்வளோ கருத்து வேறுபாடுகள், அவ்வளோ டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் வந்து எல்லாருக்கும் நடுவில் இருந்துச்சு. ஆனால் வந்து அங்கே எந்த பிரச்சனையுமே வரல. ஏன்னா வந்து அங்கே அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் அக்ரி டு டிஸ்அக்ரி. நான் இதை ஒத்துக்கலை, எனக்கு இதில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு வந்து ஒத்துக்கிறது, மற்றவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது.
ஸோ இது வந்து ஒரு ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு அட்வைஸ். ஏன்னா வந்து மற்ற மற்றவங்க வந்து தப்பு அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய எந்த அவசியமே இல்லை. நம்மளோட பிலீஃப்ஸை நம்ம சொல்லுவோம், அவங்களோட நம்பிக்கையை அவங்க சொல்லுவாங்க. கடைசியில் வந்து ரெண்டு பேரும் புதுசாக நம்மளுக்கு கிடைச்ச அந்த அறிவோடையும் ஒரு வாய்ப்போடையும் நம்ம வந்து போகிறோம். அந்த வாய்ப்பு வந்து அந்த சாய்ஸ் வந்து நம்மளோட சொந்த பிலீஃபை நம்ம ஃபாலோ பண்ணுறதா இல்லை அவங்களோடது வந்து நம்மளுக்கு சரியாக படுதா அதான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு சாய்ஸோடு நம்ம வந்து போகிறோம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே சாய்ஸ் அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த விஷயத்த நம்மளோட சொந்த கம்யூனிட்டியில் நம்ம வந்து அப்ளை பண்ணோன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து மற்றவங்கள அஃபெண்ட் பண்ணிடாமல் அவங்கள ஹர்ட் பண்ணிடாமல் நம்மளால் இருக்க முடியும். அண்ட் இன்ஷால்லா நம்ம எல்லாருமே வந்து சரியான முடிவுகள் எடுப்போம். சூரா நா முப்பத்தி நாலு வசனம் ஐம்பது. நான் வழிதவறி செல்வேனாயின் என்னுடைய சொந்த குறைபாடுகளினாலேயே நான் வழிதவறி செல்கின்றேன். மேலும் நான் நேர்வழி நடத்தப்பட்டால் என்னுடைய இரட்சகரின் உள்ளுணர்வே அதற்கு காரணமாகும். அவர் செவியேற்பவர், அருகில் இருப்பவர் என்று கூறுவீராக. சூரா பதினொன்று வசனம் முப்பத்தி ஒன்று. சக்திகள் அனைத்தும் கடவுளுக்குரியது. கடவுளின் பொக்கிஷங்களை நான் சொந்தமாக கொண்டுள்ளேன் என்று நான் உரிமை கோரவில்லை. அன்றி எதிர்காலத்தையும் நான் அறிய மாட்டேன். அன்றி நான் ஒரு வானவர் என்றும் கூறவில்லை. அன்றி உங்களுடைய கண்களுக்கு இழிவானவர்கள் மீது பாக்கியங்கள் எதையும் கடவுள் அளிக்க மாட்டார் என்றும் நான் கூறவில்லை. அவர்களுடைய ஆழ்மனதின் எண்ணங்களில் இருப்பது என்ன என்பதை கடவுள் மிக நன்றாக அறிவார். இதனை நான் செய்திருந்தால் நான் ஒரு வரம்பு மீறியவர் ஆகியிருப்பேன். சூரா ஐந்து வசனம் நூற்றி ஐந்து. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் உங்கள் கழுத்துகளை பற்றி மட்டுமே கவலைப்பட வேண்டும். மற்றவர்கள் வழிகேட்டில் சென்றாலும் நீங்கள் நேர்வழியில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் வரை அவர்களால் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. உங்களுடைய உங்கள் எல்லோருடைய இறுதி விதியும் கடவுளிடம் உள்ளது. பின்னர் அவர் நீங்கள் செய்த அனைத்தையும் உங்களுக்கு அறிவிப்பார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆர்டிக்கலோட ஆத்தர் பேரு அலி பார்னியன். சலாம் அலைக்கும்.